ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இல்லை நம்ம NPD பற்றி பேசலாங்க. ஏன் வந்து நான் வந்து இப்போ வந்து பிக் பாஸில் NPD பற்றி பேசுகிறேன் அப்படிங்கும்போது, எங்கள் சைக்காலஜியில் NPD அப்படிங்கிறது நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதை நான் வந்து தீபக் அப்படி இருக்காரோ அப்படின்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரோட சிம்டம்ஸ்லாம் அப்படி தான் இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறது, தெரப்பிலாம் கொடுக்குறது அப்படிலாம் இல்லை. இந்த மாதிரி கேரக்டர் இப்படி தான் இருப்பாங்க. இவங்கள மாதிரி கேரக்டர் கிட்ட இப்போ ஜாக்லின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுதுட்டு இப்போ நான் இவ்வளோ தான் சொல்லி புரிய வைப்பேன் அவங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு புரிய வைக்கவே தேவையில்லைங்க. அவங்க தெரிஞ்சுதான் அதை பண்ணுறாங்க. தெரியாமல் பண்ணுறவங்க கிட்ட தான் நம்ம போய் உட்காந்து விளக்க சொல்லி உனக்கு புரியுதா, நான் இதனால தான் இப்படி பண்ணேன், இல்லை என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கியா அப்படின்லாம் நம்ம கெஞ்சணும். இவங்க இன்டென்ஷனாக தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்க மற்றவங்களை ஹர்ட் பண்ணுறாங்கன்னு, அவங்களுக்கு தெரியும் அவங்க தப்பு தான் செய்கிறாங்கன்னு, அவங்களுக்கு தெரியும் அவங்க பண்ணதெல்லாம் பிரச்சனைக்காக தான் பஞ்சாயத்துக்காக தான் பண்ணுறாங்கன்னு. அப்புறம் அங்கே போய் புரிய வச்சு பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி, இவங்களை எப்படி தான் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவங்கள இக்னோர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அட்டென்ஷனே கொடுக்காம போயிடணும், அவ்வளவுதான். இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ண முடியுமான்னு கேட்டால் அது கஷ்டம்தான். ஆனால் 4 இடத்துல பண்ணணுன்ற வர மாதிரி சுச்சுவேஷனில் 2 இடத்துல இக்னோர் பண்ணிட்டு ஜஸ்ட் லைக் that விட்டு போயிடணும். அவங்க ட்ரிகர் தான் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு விட்டுட்டு போயிடணும். ஸோ அப்படி தான் இவங்களை ஹேண்டில் பண்ணணுமே தவிர இவங்களுக்கான சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ இந்த பிபி சீசனில் யார் யாருக்கெல்லாம் பொருந்ததுன்னு பாருங்கள். இது மோஸ்ட்லி என்ன சொல்கிறது, ஜென்ஸுக்கு தான் இருக்கணும், லேடிஸ்க்கு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஹியூமன் பீயிங்காக யாருக்கு வேணால் இது இருக்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இப்போ வந்து தீபக்கே எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து கேர்ள்ஸ் கிட்ட மட்டும்தான் இப்படி நடந்துக்கிறாரு ஆட்டிடியூட்னா நம்ம அதை மேல் சாவனிசம் விஸ் ஃபெமினிசம்னு சொல்லலாம். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் கிட்ட மட்டும் கிடையாது, சிவகுமார் கிட்டேயும் நடந்திருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து முத்துக்கிட்டேயும் 2-3 இடத்துல அப்படியே ஹாஷாக பேசியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் வந்து ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட தான் இப்படி இருப்பாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. அவங்கள சுற்றி வந்து அது வந்து அவங்க சேம் ஜெண்டராக இருந்தாலும் சரி, ஆப்போசிட் ஜெண்டராக இருந்தாலும் சரி, இவங்க கேரக்டர் இப்படி தான் ப்ரொஜெக்ட் ஆகும். இப்போ இதில் எப்படிலாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னா செல்ஃப் சென்டர்டாக இருப்பாங்க. முதல்ல தனக்கு தான் முக்கியம் அப்படிங்கிறத பண்ணும். எல்லாருக்குமே அவங்கவுங்க முக்கியம் தாங்க. ஆனால் ஒரு ரேஷியோ வரைக்கும் நம்ம எதிர்க்க ஒருத்தங்க அழறாங்கன்னா, இல்லைனா ஒருத்தங்களை வந்து இன்னொருத்தங்க அடிக்கிறாங்கன்னா போயிட்டு வந்து பண்ணுவோம்ல, ஏன்ப்பா அவனை அடிக்கிறான்னு கேட்போம். இல்லைனா எதுக்கு அவங்க தெரியாதவங்களாவே இருந்தாலுமே ரொம்ப அழறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஐ மீன் ஜாக்லின் வந்து சாரி கேட்டு அவர் காலில் விழுந்துட்டு அவங்க வந்து அவ்வளோ இதுவாக போகும்போது அவங்க கண்டிப்பாக எமோஷ்னல் தான் போகிறாங்க அப்படின்னு நல்லாவே தெரியும் தீபக்கு. அந்த இடத்துல ஒரு ஹியூமன் பீயிங்காக, அம்மா சரிம்மா நானும் ஏதோ ஒரு அந்த டாஸ்கோட அந்த சுவாரஸ்யத்தில் பண்ணிட்டேன், இல்லை ஓகே நீ இது வந்து இவ்வளோ ஃபீல் பண்ண வேணாம், இல்லை காலைல வந்துட்டு எதுக்குமா விட்டுரு அப்படின்னு ஆஸ் அ பிரதர்னு சொன்னார் வீக்கெண்டில், அதை அவர் காட்டியிருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க போனதையும் பார்த்துட்டு அவங்க எமோஷ்னலாக ட்ரிகர் ஆயிருக்காங்கன்றதையும் ரசிச்சுட்டு பின்னாடி மஞ்சரி கிட்ட அவ்வளோ விளக்கம் கொடுக்குறாரு. மஞ்சரியும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமாவும் அவர் அதுக்கு போய் உட்காந்து ஒரு கார்டன் ஏரியாவில் சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்கவங்கள லேக்கிங் எம்பத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்குலாம் மற்றவங்க மேலே பரிதாபமே வராதுங்க, ஒரு கர்டசியே வராது. அதுலேயும் நம்மளால தான் அவங்க ஹர்ட் ஆயிருக்காங்கன்னா அப்போ நம்ம அந்த இடத்துல போய் முக்கியமாக போய் நிற்போம். சரி என்னால் தானேப்பா நீ ஹர்ட் ஆயிட்ட, நான் ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன், தப்பாக நினச்சிக்காத, இல்லைனா ஃபீல் பண்ணாத, நான் இன்டென்ஷனாக சொல்லுன்னு சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுவோம். இது ஆஸ் எ ஹியூமன் பீயிங்காக எல்லாருமே பண்ணுவோம். நம்ம கோவத்திலேயே பேசியிருந்தாலும் அவங்க தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், நம்மளுக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கலாம், எப்படியா இருந்தாலுமே நம்மளால் அவங்க ஹர்ட் ஆகியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அப்போ வந்து நம்ம போய் அதை சரி பண்ணவோ சமாதானப்படுத்தவோ ட்ரை பண்ணுவோம். இது வந்து எல்லா ஹியூமன் பீயிங்கும் பண்ணுறது. ஆனால் இந்த NPD இருக்கவங்க அதை பண்ண மாட்டாங்க. அவங்கக்கிட்ட லேக்கிங் எம்பத்தி இருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பரிதாபமாக அவங்க மற்றவங்கள வந்து அந்த அந்த ஒரு ஃபீல்லையே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு இவங்க முக்கியம். இவங்க அதை அப்போ அவங்க ஹர்ட் பண்ணாங்க தெரியாமல் தான் பண்ணாங்களான்னா தெரிஞ்சே தான் பண்ணாங்க. உங்களுக்கு வந்து மற்றவங்க அப்படி கஷ்டப்படுறத பார்க்கறதுல ஒரு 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 சந்தோஷம் இருக்கும் உள்ள. அது எப்படிங்க இப்படி இருக்க முடியும் ஹியூமன் பீயிங்கான இப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் இவங்க என்ன சொல்கிறது, நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர்னு சொல்கிறது. ஸோ அவங்களுக்கு அவங்க தான் முக்கியம், செல்ஃப் சென்டர்டாக இருப்பாங்க. அவங்கள மட்டும் பற்றி தான் யோசிப்பாங்க. சுற்றி இருக்கவங்க தன்னை வந்து எப்பயுமே அட்மையர் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்களோட பெருமை அவங்களே பேசிக்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்க மேலே பொறாமப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அவங்க ஏதோ ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்தா அந்த கான்வர்சேஷனில் தன்னோட விஷயந்தான் அப்பர் ஹேண்டாக தெரியணும்னு யோசிப்பாங்க. கண்டிப்பாக வந்து சுற்றி இருக்கவங்களுக்கு ஏதோ அதாவது பக்கத்தில் இருக்கவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கனாலும் போய் என்னன்னு கேட்க மாட்டாங்க. இவங்க தான் அவங்கள அடிச்சாங்கனாலுமே அவங்க அழறாங்கன்னா சரி நான் அடிச்சதுனால தான் நீ அழற, நான் ஏதோ ஒரு கோவத்தில் அடிச்சிட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ ஜாக்லினுக்கு தீபக் பண்ண மாதிரி. அப்போது வந்து இவங்கள தான் வந்து NPDன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தனக்கு தான் தான் முக்கியம் அப்படின்னு யோசிக்கிற பட்சத்தில் மற்றவங்க சுற்றி இருக்கவங்கள சக்ஸஸ் ஆகிறதுக்கு இவங்க விடவே மாட்டாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு எப்பவுமே ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல் இருக்கும். சுற்றி இருக்கவங்க நம்மளை வந்து கவனிக்கவே இல்லையோ, நம்ம வந்து என்ன சொல்கிறது, அவங்களோட நம்ம பெஸ்ட்டாக காட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தன்னை வந்து பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவுன்ற மாதிரியே தான் சேம் அதே தான். இவங்களை சுற்றி இருக்கவங்கள இவங்க சக்ஸஸ் ஆகவே விட மாட்டாங்க. அதே மாதிரி என் கூட பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், நீ எல்லாம் என் கூட பேச முடியாது, நான் வந்து யாரை எனக்கு ஈக்குவலாக ஒருத்தங்களா நான் செலக்ட் பண்ண அவங்க தான் நான் யோசிச்சு வச்சிருப்பேனே தவிர எல்லாரும் ஜஸ்ட் லைக் that வந்து என்னை என்கிட்ட பேசிட முடியாது, என்னை தொற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது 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 வந்து தீபக் பண்ணுறாரா இல்லையான்னு பாருங்கள். ஓகேங்களா?
சரி, ஓகே. இதை தீபக் மட்டும்தான் பண்ணுறாரா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நிறைய பேர் அங்கே இதை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இது வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி கேரக்டர் இருக்கவங்களா சரியா தப்பா அப்படிங்கிறத மாரி இவங்க இப்படி தான், இவங்க மாறவும் மாட்டாங்க, இவங்களை மாற்றணும்னு நினைக்கிறதும் வேஸ்ட்டு. அப்போது கேர்ள்ஸ் டீமில் இந்த மாதிரி யாரும் இல்லையா, பாய்ஸ் டீம் மட்டும்தான் இப்படி இருக்காங்களான்னு கேட்டால் யார் யார் நான் சொன்ன விஷயங்களை வச்சு உங்களுக்கு யார் யார் தோணுதோ கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நான் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். ஒன்று, இதில் இவங்க யார் கூட பழகினாலும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆதாயத்தோட தாங்க பழகுவாங்க. ஒரு சின்ன கிஃப்ட், இப்போ ஒரு பர்த்டே கூட நம்ம யாருக்கா கிஃப்ட் கொடுக்குறோன்னு வைங்களேன், அன்றைக்கி அவங்களுக்கு பர்த்டே, அதனால அவங்க சந்தோஷப்படுத்துறதுக்காக கிஃப்ட் கொடுக்குறோன்றது மட்டும்தான் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் யோசிப்பாங்க. அவங்க கூட அவங்க சண்டையே போட்டிருந்தாலும் சே இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா வந்து அவனை சந்தோஷப்படுத்துமே, அவங்க கூட 1000 பிரச்சனை இருக்கட்டும், ஆனால் இன்னைக்கு அவன் சந்தோஷமா இருக்கட்டுமே, ஒரு சின்ன கிஃப்ட் நம்ம அவனுக்கு கொடுப்போமே அப்படின்னு நினைக்கிறத ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது கொடுக்கறது மூலியமா அவங்க கிட்ட இருந்து என்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு சின்ன கிஃப்டை கொடுத்துட்டு அவனை வந்து அந்த அடுத்து அவனுக்கு இன்னொரு பர்த்டே வர்ற வரைக்கும் அவனை எவ்வளோ டார்ச்சர் பண்ணலாமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவான். ஏன்னா நான் உனக்கு கிஃப்ட் கொடுத்தேன்ல போன பர்த்டேக்கு, அப்போ நான் உன் மேலே பாசமாக தானே இருக்கேன், இல்லை அந்த கிஃப்ட்டுக்காக நீ என்கிட்ட எவ்வளோ உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற ஒரு 10 ரூபாய் கிஃப்டையோ 100 ரூபாய் கிஃப்டையோ கொடுத்துட்டு அந்த வருஷம் ஃபுல்லாக அவனை வச்சு செய்வாங்க. ஸோ ஆதாயத்துக்காக மட்டும்தான் பழகுவாங்க. இப்போ நீங்கள் தீபக் வந்து அப்போ முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் முத்து வந்து இந்த கேமில் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னு அவருக்கு தெரியும், அதனால சைலண்டாக சப்போர்ட் பண்ணுறாரு. இதே சௌந்தர்யா மாதிரி அவங்க சௌந்தர்யாவுக்கு நிறைய வெளில ஃபேன்ஸ் வந்து அவங்களுக்கான ரிவ்யூஸ் வந்து ப்ளஸ்ஸாகவும் இருக்குது மைனஸாகவும் இருக்குது. ஸோ அவங்க சரியாக பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குது, அவங்க சரியாக பண்ணலனாலும் அவங்களுக்கான ஃபேன்ஸ்னு ஒன்று இருக்குது. ஆனால் முத்து ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னு இவர் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டார் தீபக். அப்படி இருக்கிற பட்சத்தில் முத்து பின்னாடி ட்ராவல் பண்ணிட்டு சேஃபர் சைடுக்கு பண்ணிருக்காரு. இதே முத்து சரியாக வந்து நல்லா பேசலை, அந்த கேமில் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இக்னோர் பண்ணிட்டு போயிருப்பார். இதை வந்து இவர் சிவகுமார் கிட்ட பண்ணியிருப்பார். ஏன்னா சிவகுமார் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. சரி ஓகே, கேமில் தான் அவர் இல்லை, வெளியில வந்து அவர் வந்து சிவாஜி சாரோட ஃபேமிலிலேருந்து வந்தார், அந்த குறைஞ்சபட்ச ரெஸ்பெக்டாவது கொடுத்துருக்கலாமேன்னு கேட்டால் அது கொடுக்கணும்னு நினச்சிருந்தா அவர் கொடுத்துருக்கலாம் தீபக். ஏன் கொடுக்கலன்னா இவர் 20 வருஷம் ஆங்கர்ல இருக்காரு. அவர் சிவகுமார் பெருசாக ஃபேமோ செலிபிரிட்டியோ நிறைய பேருக்கு நான் அவர் இந்த கேமில் வராத பட்சத்தில் நம்மளுக்குலாம் அவரை தெரிஞ்சே இருக்காது. ஸோ நான் வந்து என்னோட ப்ரொஃபஷனில் ஜெயிச்சிட்டேன், நீ ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் ஒன்றுமே பண்ணல, அப்போ உன்ன எதுக்கு நான் மதிக்கணும்? அதே விஜய் டிவி ப்ராடக்டாக இருக்க விஷால் கூட இவர் ஒத்து போயிடுவார், சுனிதா கூட ஒத்து போயிடுவார். ஸோ இவங்களுக்கு எங்கே ஆதாயம் இருக்கோ அவங்க அங்கே ஒட்டிப்பாங்க. இவங்க பழகுற ஆளுங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க லெவலுக்கு கீழே இருக்க ஆளுங்கிட்டே இவங்க பழக மாட்டாங்க. அப்படியே பழகினாலும் அதில் ஒரு ஆதாயம் இருக்கும் கண்டிப்பாக. இல்லை இவங்களுக்கு ஈக்குவலாக வந்து அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது, இவங்க கூட நம்ம ஒட்டிக்கிட்டா நம்ம ஷைன் தெரியல, இவங்க பிரைட்டாக தெரியும் போது நம்மளும் பின்னாடி ஷைனாக தெரியல அப்படிங்கிறவங்க கிட்ட மட்டும்தான் அவங்க பழகுவாங்க. அப்போ அப்படி ஒரு ஒட்டிட்டு இருக்கவர் தான் முத்து. என்னை கேட்டால் முத்து விஷாலை கூட டைரக்டாக வந்து விஷால் இப்படி பண்ணுறாரு செய்கிறாருன்ற மாதிரி கெஸ் பண்ணிட்டாரு. ஆனால் தீபக் தான் விஷாலை விடவும் டேஞ்சர்னு நான் சொல்லுவேன் முத்துக்கு. இந்த கேம் இப்படி தாங்க போகும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்களை வச்சு உங்களுக்கு அந்த பிக் பாஸ் சீசனில் யார் யார் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். இது நான் யாரையும் வந்து ஹர்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை. இந்த பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை இருக்கிறவங்களை வச்சு தான் inferiority complex, superiority complex, attitude, இல்லை அவங்களுக்கு வந்து சின்ன வயசில் ஒரு ட்ராமா அப்படி இருக்கவங்களை வச்சு தான் இந்த ஷோவே பண்ணுறாங்க. ஸோ இது தப்பாக சரியான்னு கேட்டால் அது ஒரு கமர்ஷியல் ஷோ. ஸோ அவங்கள வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுறாங்க அந்த ஷோவில் அப்படின்னும் போது வெளில போய் அவங்க லைஃப் எப்படி இருக்கும்ன்றது அவங்களோட ஓன் ரிஸ்கில் தான் அவங்க அந்த ஷோக்கு வராங்க. சும்மா ஒன்றும் வரல, சம்பளம் வாங்கிட்டு தான் வராங்க. ஸோ விஜய் டிவி என்ன பண்ணாலும் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த ஷோக்குள்ளே இருக்கணுன்றது தான் அவங்க வந்து அக்ரிமெண்ட்டில் பண்ணுற விஷயம். ஸோ இந்த ஷோ பார்க்குற நம்ம வந்து குறைஞ்சபட்ச மனிதாபிமானத்தோட இதை அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி தப்புகளையும் எடுத்து சொல்லணுன்றது ஆஸ் எ ரிவ்யூவராக எனக்கு தோணுன விஷயங்களை நான் சொல்லியிருக்காங்க. நான் சொன்னது சரியா தப்பா அப்படிங்கிறத மாரி என்னோட ஒப்பீனியன் தான். இது யாரும் அப்படியே முழுசாக நம்பணும்னு அவசியம் இல்லை, இக்னோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்களும் உங்கள் லைஃப்ல இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்துருப்பீங்களே, ஏன் நம்ம கூடவே கூட இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. அப்போ நம்ம இதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம சரியா அவங்க இந்த மாதிரி கூட ஆளுங்க கூட இருக்கும்போது எப்பயுமே நம்ம தான் தப்பு தப்புன்னு ஒரு ஃபீல் வரும். ஜாக்லின் எப்படி யோசிச்சாங்க பாரு, நான் தான் தப்பு தப்புன்னு சொல்றாங்க, ஏன் அவரும் அதே தப்பு தான் பண்ணாருன்னா ஆமா, ஆனால் அப்படிதான் ஃபீல் பண்ண வைப்பாங்க. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும்.
ஸோ அங்கே கேம் ஆடுறவங்க இந்த ஆட்டிடியூட் நார்மல் ஹியூமன் பீயிங் அப்படிங்கிறத மீறி கொஞ்சம் இந்த மாதிரி பர்சன்ஸ் கிட்ட வரும்போது அவங்க அவங்க லெவலுக்கு இறங்கல அப்படின்னாலும் அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஒரு சில ஸ்மார்ட்டான விஷயங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன் கைஸ். Thank you.